தீயாக தோன்றிய முருகனின் வரலாற்றை பற்றி இந்த காணொளியில் காணலாம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு உருவமும் ஒரு காரணத்தால் பிறக்கிறது. ஆனால் ஒரு உருவம் மட்டும் தேவைகளின் கோரிக்கையால் தீயை வெல்லும் தீயாக முருகர் பிறந்தார். முருகனை வழிபடும் வழக்கமானது பழங்காலத்திலிருந்தே இருக்கிறது. அவரை வழிபடும் மதத்திற்கு கௌமாரம் என்று பெயர் சூட்டினர். முருகன் தமிழர்களால் போற்றப்படும் ஒரு முக்கிய கடவுளாகும். தமிழர்களுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு நெடுங்காலமாக காணப்படுகிறது. தமிழர்கள் தங்கள் பிழைப்பிற்காக எங்கெங்கு செல்கிறார்களோ அங்கெல்லாம் முருகனின் சிலையை எடுத்து சென்று வழிபட்டனர். அவ்வாறாக இன்றும் தமிழகம், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளில் முருக வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. மலைகளின் அரசனான இம்மவான் மன்னனின் மகளாக பார்வதி தேவி பிறந்தார். அன்னை பார்வதி தேவி சிவனை அடைவதற்கு கடும் தவம் செய்தார். அவரது தவத்தினை கண்டு மகிழ்ச்சி அடைந்த சிவன் பார்வதி தேவியை மணந்து அவருடன் அழைத்துச் சென்றார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் கந்தமாதான பர்வதத்தில் சில நாட்கள் தங்கள் மன வாழ்க்கையினை கழித்தனர். அதன் பின் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தினை மேற்கொண்டார். பார்வதி தேவி அவருக்கு சேவை செய்வதையே தனது பக்தியாக நினைத்து அனைத்து சேவைகளையும் செய்தார். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு பிறந்தவர்தான் காசியபர். சூரபத்மன் என்பவன் காசியபர் என்ற முனிவருக்கும் அசுர குரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை என்ற பெண்ணிற்கும் பிறந்தவன். இவருக்கு தாரகன் மற்றும் சிங்கமுகன் என இரு தம்பிகள் இருந்தனர். காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். சூரபத்மன் பதுமகோமலை என்ற பெண்ணை திருமணம் செய்தார். இவருக்கு பானு கோபம் என்ற மகன் பிறந்தார். சூரபத்மன் ஒரு தீவிர சிவபக்தன். அவன் ஒரு சக்தியுடைய அரக்கன் மட்டுமல்லாமல் அகந்தையும் நிரம்பியவன். மிக வலிமை மிக்கவனாக உலகையே ஆட்சி செய்யும் ஆசை கொண்டவர்தான் சூரபத்மன். அவர் சிவனை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். ஆண்டுகள் பல கழிந்தன. சிவபெருமான் காட்சியளிக்காததால் சூரன் தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறான். சூரபத்மனின் தவ வலிமையையும் தியாகத்தையும் கண்ட சிவன் நேரில் காட்சியளித்தார். உயிர் பெற்ற சூரபத்மன் தன்னுடைய கடுமையான குரலால், ஓம் நமசிவாய ஐயனே, உம்மிடம் வரம் ஒன்று வேண்டுகிறேன் என்றார். சிவபெருமான் மெல்லிய குரலில், சூரபத்மா, உன் தவமே உனக்கு பலம், என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு சூரபத்மன் ஆயிரம் அண்டங்களை ஆளும் வரத்தையும் தேவர்களை வெல்லும் படையாற்றலும் படைக்கலங்களும் மற்றும் நினைத்தவுடன் எல்லா இடங்களுக்கும் செல்லும் வல்லமையையும் அளித்தார். அது மட்டுமில்லாமல் தனக்கு மரணமில்லாத வாழ்வை வேண்டும் என கூறினார். இதை கேட்ட சிவன் சற்று மௌனமாக சூரனை பார்க்கிறார். நன்கு யோசித்தார். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன், உன் மரணம் எவ்வாறு நிகழ வேண்டும் என்று கேட்டார்.
அதற்கு சூரபத்மன், ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு மரணம் வர வேண்டும் என கேட்டான். சூரனின் கடும் தவத்தினை நினைவில் கொண்டு உனக்கு இந்த வரம் அளிக்கப்படுகிறது. ஆனால் மனித வடிவிலோ மனிதத்திற்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒளியலையோ உன் மரணம் என்பது நிகழலாம் என்று சிவபெருமான் கூறி மறைந்தார். இந்த வரத்தில் சற்று சூட்சுமமும் இருக்கிறது. சூரபத்மன் ஏன் இந்த வரத்தை கேட்டான் என்று தெரியுமா? இவ்வரம் பெற்ற போது சிவன் தட்சணாமூர்த்தி கோலத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அவரின் தவத்தினை கலைத்தால் மரணம் நிச்சயம் என்பது அனைத்து கடவுள்களும் அறிந்திருந்த ஒன்று. அவர் தவத்தில் இருக்கும் வரை அவர் வழியில் குழந்தை வராது என்று யோசித்த சூரபத்மன் இந்த வரத்தை பெற்றான். சூரபத்மன் சிவனிடம் கேட்ட வரம் ஒரு வர பிரசாதமாக இல்லாமல் ஒரு சாபமாக மாறியது. வரத்தை பெற்றுக்கொண்ட அசுர குல அரசனான சூரபத்மன் தேவர்களை கைது செய்து அரக்கர்களின் சிறையில் அடைத்து கொடுமை செய்தான். உலகையே ஆளத் தொடங்கினான். அந்த நேரத்தில் வானுலகமே வெறிச்சோடி இருந்தது. மூன்று உலகங்களிலும் பேய்கள் மற்றும் அசுரர்களின் ஆட்சியே நடந்தது. அப்போது ஒரு முறை அசுரப்படை வைகுண்டத்தை முற்றுகையிட்டனர். ஆயுதங்களுடன் அசுரப்படைகளை அழிக்க புறப்பட்டார் விஷ்ணு. சிவனிடம் அருள் பெற்ற அசுரர்களை தன்னால் அழிக்க முடியாதென தெரிந்தாலும் சிவனின் அருள் பெற்றவர்களுக்கு தனதருளையும் கொடுக்கும் நோக்கத்தில் அவர்களை சந்தித்தார். ஆனாலும் சூரர்களுடன் கடும் போரில் இறங்கிவிட்டார் விஷ்ணு. பன்னிரண்டு ஆண்டுகள் கடும் போராட்டம் நடந்தது. எந்த ஆயுதமும் சூரர்களை அழிக்காது என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார் விஷ்ணு. இறுதியாக தேவர்கள் நொந்து போய் பிரம்மன் மற்றும் திருமாலிடம் தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூற ஆரம்பித்தனர். சூரபத்மனின் கொடுமைகளை பொறுத்து கொள்ள முடியவில்லை, நீங்கள்தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தேவர்கள் கூறினார்கள். அசுரர்களுக்கு கிடைத்த இந்த அற்புதமான வரத்தின் காரணமாக அவர்களை சிவபெருமானின் சக்தியை தவிர வேற யாராலும் அழிக்க முடியாது என்று தேவர்களிடம் பிரம்மன் விளக்க ஆரம்பித்தார். பிறகு பிரம்மன் மற்றும் திருமால் இருவரும் ஒரு யோசனை கூறினார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்று கூறினார். தேவர்கள் பார்வதி தேவியிடம் தங்களின் நிலையை எடுத்து கூற ஆரம்பித்தனர். சிவனோ கடும் தியானத்தில் இருக்கிறார். அவரின் தியானத்தை கலைத்தால் மரணம் என்பதால் ஒன்றும் புரியாமல் இருந்தாள் பார்வதி தேவி. சிவன் தியானத்தில் இருப்பதால் பார்வதி தேவி மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. அப்பொழுது ஒரு யோசனை தோன்றியது. காதலின் கடவுளான மன்மதனை சந்தித்து நடந்ததை எல்லாம் எடுத்துக் கூறினர். சிவனின் தவம் கலைந்து பார்வதி மீது காதல் பார்வை எழ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மன்மதனும் அந்த கோரிக்கைகளை ஏற்று தனது வில்லிலிருந்து காதலை தூண்டும் அம்புகளை சிவனை நோக்கி எய்தார். தன் தியானத்திற்கு ஏற்பட்ட தொந்தரவாக கருதி கோபமடைந்த சிவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தார். உச்சகட்ட கோபத்தில் இருந்த சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகள் தோன்றின. அது மன்மதனை சாம்பலாக்கியது. இதை கண்ட தேவர்கள் சிவனை அமைதிப்படுத்த வழிபாடு செய்தனர். பிறகு தேவர்கள் மெல்லிய குரலில் தங்களின் பிரச்சனைகளை எடுத்து கூற ஆரம்பித்தனர்.
ஐயனே, சூரபத்மனின் கொடுமைகள் எல்லை மீறி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் மன்மதன் இவ்வாறு செய்தார் என்று கூறி மன்னிப்பு கேட்டனர். உடனே சிவன் மனம் இறங்கி, மன்மதன் யார் கண்களுக்கும் தெரியாமல் இருப்பாய் என்ற சாபத்துடன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்தார். மன்மதனை எரித்த அந்த ஆறு தீப்பொறிகளை கங்கையில் சேர்க்க வேண்டும். தீப்பொறிகள் பார்வதி தேவியால் தாங்கி செல்ல முடியவில்லை. அதனால் அக்னி பகவான் கொண்டு சென்று சரவண பொய்கையில் சேர்த்தார். அந்த ஒரு கணம் பூமியில் சொற்களால் விவரிக்க முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக பூமியில் அவதரித்தனர். முருகன் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தன்று பிறந்தார். கங்கையில், அதாவது சரவண பொய்கையில் குகையில் அவதரித்ததால் காங்கேயன், சரவணன் மற்றும் குகன் என அழைக்கப்படுகிறார். மேலோகத்தில் இருந்த தேவர்களும் தெய்வங்களும் முருகனை ஆசிர்வதித்தார். முருகனின் பிறப்பு தேவர்களுக்கு ஒரு விழா போல இருந்தது. ஆனால் இந்த பிறப்பு வெறும் தெய்வீக நிகழ்வு அல்ல. இது தர்மம் மீண்டும் நிலை நிறைவதற்கான ஆரம்பம். முருகன் தெய்வீக பயணம் இப்பொழுதுதான் தொடங்குகிறது. சூரபத்மன் பாவத்தில் மூழ்கிய உலகத்தை மீட்பதற்காக முருகன் பிறந்தார். அவர் ஒரு குழந்தை அல்ல, சக்தியின் உருவம், அன்பின் ஆயுதம், ஞானத்தின் ஒளி. முருகன் என்றால் அழகன் என்பது பொருளாகும். அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பை ஆறு ரிஷி பத்தினிகளுக்கு அளித்தார் சிவன். வானுலகத்திலிருந்து வரும் ஆறு தெய்வீக பெண்களும் கார்த்திகை தேவியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகன் கார்த்திகேயன் என அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்கள் தாய்மையின் ஆறு வடிவங்களாக காணப்பட்டனர். பாசம், பாதுகாப்பு, அறிவு, ஆதரவு, அன்பு, அருள். இந்த ஆறு சக்திகளையும் முருகனின் ஆறு முகங்களிலும் காண்கின்றனர். ஒரு ஒரு பெண்களும் ஒரு குழந்தையை வளர்க்கின்றனர். கார்த்திகை பெண்கள் முருகனை மிக்க அன்பு மற்றும் அரவணைப்புடன் வளர்த்தனர். சிவனும் பார்வதியும் சரவண பொய்கைக்கு சென்றனர். அப்போது தாயான பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டித் தழுவினார். தன் சக்தியால் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக ஆக்கினார் என்பது வரலாறு. அதாவது ஒரு உருவம் ஆறு முகங்களாக மாற்றினார்.